அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு நாள்ல ஆயிரம் நன்மைகளை அடைய முடியுமா? ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, ஒரு நாள்ல ஆயிரம் நன்மைகளை நீங்க சம்பாதிக்க முடியுமா அப்படி. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியமா, ஐயா ரசூலல்லாஹ், ஒரு நாள்ல எப்படி ஆயிரம் நன்மைகளை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. மிக சாதாரணமா சொல்லுவாங்க, ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லை. ஆயிரம் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள, ஆயிரம் பாவங்களை அல்லது அழித்துக் கொள்வதற்கு அல்லாஹ் ஆயிரம் நன்மையை தர்றான், அல்லது ஆயிரம் பாவங்களை தவறுகளை அல்லாஹ் அழிச்சர்றான். அப்படி ஒரு அற்புதமான திக்ரு தான் சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளும் நூறு முறை இதை நாம சொல்லும் போது அல்லாஹ் ஆயிரம் நன்மைகளை நமக்கு வாரி வழங்குறான். ஆயிரம் அல்லது ஆயிரம் பாவங்களை அல்லாஹ் நமக்கு மன்னிக்கிறான். ஒரு அற்புதமான திக்ரு இது. முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சுபஹானல்லாஹுவை நூறு முறை ஓதுவோம். ஆயிரம் நன்மைகளை இலகுவாக கொள்ளையடிப்போம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.